ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி போட்டு வெஜ் புலாவ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம அரைச்சி வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு. நைட்டே வந்து ஊற வச்ச பச்சை பட்டாணி இருக்குது. நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி தோலெல்லாம் சீவிட்டு நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு எல்லாமே நம்ம அரைச்சிக்கிறோம். அது எல்லாமே வந்து புதினா, கொத்தமல்லி, தேங்காய். தேங்காய் வந்து சும்மா ஒரு அரை அரை மூடி இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் இருக்கும். பாருங்கள், ஒரு அஞ்சு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு எலுமிச்சை ஒரு ஒரு இஞ்சி துண்டு, வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு சின்ன பட்டை, கிராம் ஒரே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய். இது கூடயே வந்து பச்சை மிளகாயும் சேர்த்து நம்ம போட்டுக்கணும். காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டு அரைச்சிடணும். நான் ஆக்சுவலாக பச்சை மிளகாய் போட மறந்துட்டேன், அப்புறம் கடைசியாக தான் சேர்த்துப்பேன். இதெல்லாம் அரைச்சி ஒரு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு இப்போ குக்கரில் தான் நம்ம சமைக்க போகிறோம். எந்த குக்கரில் வைக்க போகிறோமோ அந்த குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் உருளைக்கிழங்கு நம்ம கழுவி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அப்படியே நீள நீளமாக போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே பொரித்து எடுக்கிறோம். பொரித்து எடுத்து இதை தனியாக ஒரு கொஞ்சம் அந்த வர ஃப்ரை பண்ணுறோம். ஃப்ரை பண்ணி எடுத்து திருப்பி ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுட்டு திருப்பி அதே குக்கர்லேயே வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சோண்டு முந்திரி நல்ல நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட கொஞ்சமாக தான் முந்திரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இந்த டிஷ்ஷு இந்த சாப்பாடு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் பொரிச்சதுக்கப்புறம் அந்த நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டு இதில் போட்டு அதில் த நல்லா சுண்டுற அளவுக்கு நம்ம வதக்குறோம் எண்ணெயிலேயே. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த உருளைக்கிழங்கு, ஊற வச்ச பட்டாணி எல்லாமே சேர்த்து, ஃப்ரெஷ் பட்டாணி கிடைச்சாலும் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம் ஃப்ரெஷ்ஷாகவும். இது நான் காஞ்ச பட்டாணி தான் வாங்கி வச்சுருந்தேன், அது எப்போவுமே இருக்கும். அதை தான் ஊற வச்சு நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் இதுக்கு தேவையான சாப்பாடு நான் ஒரு படியில் தான் நான் சாதம் வச்சுருக்கேன். அதனால் ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு இஷ்டு கணக்கில் தண்ணி ஊற்றிக்கிட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு த உப்பு போட்டுக்கிறோம். அவ்வளோதான். அது நல்லா கொதித்து வரும்போது இந்த பச்சை மிளகா நான் போட மறந்துட்டேன் முன்னாடி அரைக்கிறப்ப, அதனால் இப்போ காரத்துக்கு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அரிசி இதில் போட்டுக்கிறோம். நல்லா கொதி வந்தோடனே அரிசி போட்டு குக்கரை மூடி வச்சிடணும்.
ஒரு மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டுங்க இது. உண்மையிலே அவ்வளோ நல்லா இருந்தது. இது தொட்டுட்டு அப்பளத்தோடு தொட்டு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. இது உருளைக்கிழங்கையும் சேர்த்து சாப்பிடும் போது பட்டாணி உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம எல்லாமே இதில் அரைச்சி போட்டதுனால நமக்கு குழந்தைங்களுக்கு பொறுக்கி வைக்கிற வேலையும் கிடையாது. அப்படியே சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.